Good morning, praise Lord, welcome to this video. என்னை கொண்டு நிறைய படிப்பாளிகளை கர்த்தர் சந்திப்பார் அப்படி சொல்லிட்டு சபையில் தீர்க்க தரிசனமாக சொன்னாங்க. நிறைய பேருக்கு ஸ்கூல் இல்லைன்னா college that is the end அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இருக்குது. சபையில் விசுவாசிகளுக்கு பார்த்திங்கன்னா மேரேஜ் is the end அப்படின்ட்டு நினைப்பு இருக்குது. சபைக்கு போகிறது மேட்ச் மேக்கிங்காக தான், அப்படி தான் நிறைய சபைகள் இருக்குது. எங்கள் பள்ளிக்கு வந்து ஒரு பாடல் இருக்குது. அதில் வந்து அறியாமை இருள் போக்கி அப்படின்ட்டு நாங்கள் பாடுவோம். ஏற்கனவே சொன்னபடி வந்து ஒரு டீனேஜ்லேயே தான் நான் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தேன். சாது தொண்டைமான் என்ற ஊழியக்காரன் மூலம் கர்த்தர் என்னை ரட்சித்தார். தொடர்ந்து என்னோட இருந்து படிக்க ஞான வரங்களை தந்து வழிநடத்தி வந்தார். ஸ்கூல் ஃபைனல் முடிக்கும்போது கர்த்தர் எனக்கு வார்த்தையை கொடுத்தார். அதாவது நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கும் அதிகமாக அவர் நம்மளுக்கு செய்வார் அப்படி சொல்லிட்டு கர்த்தர் எனக்கு வார்த்தையை கொடுத்தார். அதே போல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கணும்னு நினச்சேன். கர்த்தர் என்ன புதிய ஊருக்கு கொண்டு போய் கல்லூரியில் படிக்க கிருபை செஞ்சார். வேதாகமத்தையும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சேன். கர்த்தரோட ஜீவிக்கணும்னு நினச்சேன். அதையும் கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு. நாம் நாடின துறைமுகத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். நிறைய பேர் நான் சரியாக என்னோடய லைஃப்பை கொண்டு செல்ல மாட்டேன். அறியாமைகள் நிறைய எனக்கு இருந்தது. பணம்னா என்ன தெரியாது, சேஃப்டின்னா என்ன தெரியாது. அறியாமை அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு தனியாக பஸ்ஸில் வருவேன். ஸோ அதை என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணார். இதுமாரி நீங்கள் தனியாக போகிறது வந்து சேஃப்டி கிடையாது அப்படி சொல்லிட்டு. என்னுடைய அண்ணன் கூட வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து பஸ்ஸு ஏற்றி விட்டுருவாரே தவிர அவருக்கும் தெரியல அது சேஃப்டி கிடையாது அப்படிங்கிறது. ஸோ எங்களுக்குள்ளே அறியாமை இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு வேறு ஒரு சீனியர் தான் வந்து அதை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே போல் நைட் 11 o'clock கூட நான் வந்து கொசுவலை முதற்கொண்டு எல்லா துணிகளையும் துவைச்சிட்டு இருப்பேன். அது கூட நான் கல்லூரி தோழிகள் தான் வந்து அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒரே நாள் செய்யக்கூடாது, அப்படி நம்மளால் செய்ய முடியாது. தினசரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செய்ய முடியும். அதெல்லாம் வந்து என்னுடைய அறியாமைகள் வந்து கல்லூரியில் மற்ற நண்பர்கள் மூலமாக அது கர்த்தர் எனக்கு நீங்க செய்தார். ஸோ அப்படி இல்லைன்னா வந்து நிறைய பேர் இன்ஜினியரிங்கில் மூழ்கி படித்து வந்து பைத்தியமாகவே ஆயிடுறாங்க அப்படி ஒரு பேச்சு இருக்குது. அப்படி ஆனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் கர்த்தர் என்னை கிருபையாக வழிநடத்தி பல படிப்பாளிகளுக்கும் குடும்பங்களுக்கும் நான் கர்த்தருடைய சாட்சியாக இருக்க வச்சிருக்காரு. என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு பல வீடுகளில் வேலைக்காரியாவோ இல்லை உடல் விற்கும் வேசியாவோ தான் நான் பிழைக்க முடியும் அப்படின்ட்டு பலர் வெறுக்கிற நபர்கள் வந்து அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் கர்த்தர் அதுக்கெல்லாம் வந்து கிருபையாக என்னை விலக்கி காத்து கர்த்தருடைய வார்த்தையை நான் பகுத்து போதிக்கிற நபராக என்னை 40 ஆண்டுகள் சாட்சியாக வழிநடத்தினார். நான் நாடின துறைமுகம் அதில் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து இது வந்து என்னுடைய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய என்னுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய வீடு. அதை நான் வாங்கக்கூடிய அந்த மணி, அந்த சுதந்திரம், என்னுடைய மணியை நானே ஹேண்டில் பண்ணக்கூடிய கிருபைகள். இது இல்லாமல் வேலூரில் எனக்கு 2 வீடுகள், கார், அதெல்லாம் வாங்கக்கூடிய தைரியம், சுதந்திரம். இந்த வீட்டில் எனக்கு சர்வெண்ட்லாம் கிடையாது, என்னுடைய வேலைகளை நானே செய்ய முடியுது. ஸோ அதெல்லாம் தான் வந்து கர்த்தர் எனக்கு ப்ராமிஸ் பண்ண ஹெவன்னு நான் சொல்லலாம். எனக்குன்னு ஒரு குடும்பம், மகள், மருமகன், பேத்தி, அண்ணன், அண்ணி, அவங்க பிள்ளைங்க, அவங்க கூட எல்லாம் சமாதானமான குடும்ப உறவுகள் எப்படி நடத்துறதுன்னு செய்யக்கூடிய ஞானம், இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு அது இருக்கிறதில்ல. அது அறியாமை இருள்கள்லேருந்து கர்த்தர் என்ன விடுவிச்சு ஞான வரங்களை தந்து கிருபையாக நான் நாடின துறைமுகத்தில் அவர் ப்ராமிஸ் பண்ணபடி நான் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் அதிகமாக எனக்கு தந்து இந்த சாட்சியை இந்த கால வேளையில் சொல்ல கிருபை தந்திருக்கிறார். அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன்.